சில மாதங்களுக்கு முன்னர் கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நீதிமன்ற கூட்டில் வைத்து ஒரு படுகொலை சம்பவம் பதிவாகிறது. அது அனைவருக்கும் தெரியும். பாதாள உலக குழுவின் தலைவராக இருந்த கணேமுல்ல சஞ்சீவவின் படுகொலை. அந்த படுகொலையில் குறிப்பாக துப்பாக்கி கூண்டில், அதாவது நீதிக்கூண்டில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட தமிந்து தில்சான் அன்றைய தினம் கைது செய்யப்படுகிறார். ஆனால் இதற்கு பிரதான திட்டமிடலாக செயற்பட்ட இசாரா செவ்வந்தி என்ற பெண் தொடர்பாக தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று இன்றைக்கு நான்கு மாதங்களுக்கு பின்னர் இன்றைய தினம் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டது அனைத்து ஊடகங்களிலும் தலைப்பு செய்திகளாக மாறியுள்ளது. இசாரா செவ்வந்தி எங்கு கைது செய்யப்பட்டார், அவர் எவ்வாறு அங்கு சென்றார், அவருக்கும் அந்த கொலைக்கும் உள்ள தொடர்பு, அவர் எவ்வாறு அடையாளம் காணப்பட்டார், யார் அவரை காட்டிக் கொடுத்தார்கள் என்ற பல விடயங்கள் இப்போது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து பார்க்கின்ற போது இன்றைய தினம் இசாரா செவ்வந்தி நேபாளத்தில் இன்டர்போலின் உதவியுடன் கைது செய்யப்படுகிறார். அவர் மட்டுமல்ல, அவருடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புட்லர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த கைது எவ்வாறு இடம்பெற்றது என்கின்ற முக்கியமான விடயங்கள் பார்க்கின்ற போது சில தினங்களுக்கு முன்னர் ஹெகல்பத்ர பத்மே கைது செய்யப்படுகிறார். துபாயில் வைத்து மூன்று குற்ற மூன்று பாதாள உலக முக்கிய உறுப்பினர்கள் ஹெகல்பத்ரே மற்றும் சலிந்து கமாண்டோ மற்றும் அவருடைய உதவியாளர் என மூவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அவருடைய விசாரணையின் அடிப்படையில் ஹெகல்பத்ரவே இந்த விடயத்தை கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய உணர்ந்தவர் ஹெகல்பத்ரே. அவர் துபாயில் இருந்தவாறு திட்டம் தீட்டியதை அது இங்கு நடைமுறைப்படுத்தியவராக இசாரா செவ்வந்தி காணப்படுகிறார். அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு மேலாக இந்த ரகசிய போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்துள்ளார். அவரை தொடர்ச்சியாக கண்காணித்து தாங்கள் நேபாளத்தில் கைது செய்ததாகவும் இந்த இசாரா செவ்வந்தி எவ்வாறு நேபாளம் சென்றார் என்பது இரு ஒருபுறம் அந்த விடயம் குறிப்பிடுவதற்கு முன்னர் இசாரா செவ்வந்திக்கும் இந்த கொலைக்கும் எவ்வாறு தொடர்பு ஏற்படுகிறது என்றால் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய வேண்டும் என கெகல்பத்ரே நிலமே பத்மே முடிவு செய்கிறார். கெகல்பத்ர பத்மேவை பொறுத்தவரை பாதாள உலக குழுவினுடைய ஹாட் ஃபாதராக தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையதாக அவர் செயற்பாடுகள் அமையப்பெறுகின்ற போது அதற்கு தடையாக கணேமுல்ல சஞ்சீவ ஏற்கனவே பாதாள உலக குழுவினுடைய தலைவராக தன்னை பிரகடனப்படுத்தி செயற்பட்டு வந்தார். எனவே அவரை தற்பொழுது கைது செய்யப்பட்டு இலங்கையில் அவர் நீதித்துறைக்கு முன்னால் கொண்டு செல்லப்படுகின்ற போது குறிப்பாக பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்படுகின்ற போது நீதி கூண்டில் வைத்து துப்பாக்கி பிரயோகத்தினூடாக அவர் கொல்லப்படுகிறார். இவர்களுடைய துப்பாக்கிதாரியாக தமிந்து தில்சான் என்பவர், முன்னாள் இராணுவ வீரராக கடற்படை வீரராக இருந்த தமிந்து தில்சான் என்பவர் அங்கு நீதிமன்றத்துக்குள் சென்று அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் செல்கிறார். காணொலிகளை அடிப்படையாக கொண்டு அவரை புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து அன்றைய தினமே போலீசார் கைது செய்கின்றார்கள். அதன் பின்னர் சிசிடிவி காணொலிகளின் ஊடாக ஒரு பெண் அந்த சட்ட புத்தகத்தில் துப்பாக்கியை எடுத்து வருவதும் அதை அந்த ஆயுததாரியிடம் ஒப்படைப்பதும் அடையாளம் காணப்பட்டது. அதன் பின்னர் விசாரணைகள் இடம்பெற்று அவர் இசாரா செவ்வந்தி என்ற பெண் என அடையாளப்படுத்தப்பட்டு நாடு தழுவிய ரீதியில் தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவர் தலைமறைவாக இருந்ததாக, அவர் எங்கும் அகப்படவில்லை என தகவல்கள் தொடர்ச்சியாக வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் கெகல்பத்ர பத்மே இவருக்கு பல மில்லியன் கணக்கிலான பணங்கள் வழங்கியதாகவும் இவர் சூத்திரதாரியாக இருந்து இவரை உடனடியாக நாட்டிலிருந்து அப்புறப்படுத்தும் நடவடிக்கையை பத்மே மேற்கொண்டதாக தற்பொழுது விசாரணைகளினூடாக அவர் கக்கியுள்ளார். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி சம்பவம் இடம்பெற்ற உடனேயே அவர் சம்பவம் இடம்பெற்ற மறுதினமே இந்தியாவுக்கு சென்றுள்ளார். படகு மூலம் இந்தியாவுக்கு சென்றுள்ளார். அதற்காக அறுபத்தி ஐந்து லட்சம் செலவு செய்யப்பட்டுள்ளது. அந்த பணம் கெகல்பத்ரே பத்மே வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்தியா சென்ற இசாரா செவ்வந்தி அங்கிருந்து ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்ததாகவும் அதன் பின்னர் பேருந்து தொடருந்து ஆகியவற்றினூடாக நேபாளத்தில் சென்று பதுங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு பதுங்கியிருந்தவரை தொடர்ச்சியாக கண்காணிப்புக்கு உட்படுத்த வந்த இன்டர்போல் அது இலங்கை போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து ஒரு வார காலத்துக்கு முன்னரே இலங்கை போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று தம்முடைய விசாரணைகளை மேற்கொண்டு பொறுத்திருந்து தற்பொழுது நே இன்றைய தினம் அவரை கைது செய்துள்ளார்கள். அவருடன் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த அடிப்படையில் மூன்று பேர் கெகல்பத்ரே பத்மேவினுடைய கூட்டாளிகள், இலங்கையில் தேடப்படுகின்ற மிகப்பெரிய போதைப்பொருள் வியாபாரிகள் உட்பட பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினர்களாகவும் பல்வேறு குற்ற செயல்கள் கொலை செயல்களுடன் சம்பந்தப்பட்டவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இசாரா செவ்வந்தி இந்த கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை மட்டுமல்ல, இலங்கையில் பல்வேறு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடுகள் படுகொலைகளுக்கு மூளையாகவும் திட்டமிடுபவர்களாகவும் இருந்ததாக தற்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் இது தொடர்பாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நேபாளத்தின் மலைப்பகுதியில் உள்ள மாடி வீடொன்றின் மேல்தளத்தில் தங்கியிருந்த போதே அவர் நேற்று அதிரடியாக இலங்கையினுடைய போலீஸ் குழுவும் மற்றும் இன்டர்போலின் உதவியுடனும் கைது செய்யப்படுகிறார். இதற்கிடையில் செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றுமொரு பெண்ணுக்கு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல இசாரா கடவுச்சீட்டை தயாரித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இசாராவை போல் இன்னும் ஒரு பெண்ணை உருவாக்கி அவர் வெவ்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டதாகவும் திசை திருப்பும் நடவடிக்கையாக இது அமைந்துள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.
இந்த நிலையில் அவர் குற்றத்தை செய்து மித்தேனியா பகுதியில் தலைமறைவாகி அங்கிருந்து அவரை இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவியவர் ஜே கே பாய் என்னும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர் தற்பொழுது நேபாளத்தில் வைத்து அவரும் கைது செய்யப்பட்ட ஐந்து பேரில் அவரும் இருந்திருக்கின்றார். அவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர். அவர் ஏன் இவர்களுடன் உதவி செய்கிறார்? ஹெகல் பத்மேவினுடைய பாதாள உலக குழு போதைப்பொருள் வட்டகத்தில் இவருக்கு தொடர்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தற்போது ஜே கே பாய் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இவர் எவ்வாறு இந்த வலையமைப்புக்குள் வந்தார், இவருக்கு இருக்கின்ற தொடர்புகள் என்பது தொடர்பாக தற்போது கிண்ட ஆரம்பித்துள்ளனர். எனவே இந்த யாழ்ப்பாணத்தின் நபர் தொடர்பாக ஜே கே பாய் தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் பல்வேறு விடயங்கள் வெளிவரும் என்பது நிதர்சனம். அவரே இவரை இந்தியாவுக்கு தப்பிச் சென்று அதனூடாக நேபாளம் கொண்டு சென்றதாகவும் அத்துடன் நேபாளத்திலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் அவரை வைத்திருந்ததாகவும் அவருக்கு அடைக்கலம் வழங்கியவராக இந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஜே கே பாய் என்பவர் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தற்போது செவ்வந்தி கைது செய்யப்பட்டுள்ளமை அனுர அரசாங்கத்தினுடைய போலீஸ் பிரிவின் தொடர்பாக பல்வேறு பாராட்டுக்கள் வழங்கப்பட்டு வருவதுடன் தொடர்ச்சியாக இந்த விடயத்தில் ஏற்கனவே அனுர அரசாங்கம் மீதும் போலீஸ் மீதும் பல்வேறு அவதூறுகள் பரப்பப்பட்டது. இந்த நிலையில் அதிரடியாக நான்கு மாதங்களுக்கு பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அவர் இதன்போது தெரிவித்தமையும் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச ஒரு விடயத்தை தெரிவித்துள்ளார். தான் வியந்த அரசியல் பெண்மணியும் தேசிய தலைவராக தான் மதித்த ஒரே ஒரு நபர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா என அவர் ஒரு தகவலை தற்போது வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மகளிர் அமைப்பின் உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சவை அவருடைய ஹார்டன் இல்லத்தில் சந்தித்த போது அவர் மனம் திறந்து சில விடயங்களை தெரிவித்துள்ளார். என்னுடைய நான் பார்த்தவற்றுள் பெண் தலைமைத்துவத்தில் மிகவும் சிறந்தவரும் நான் தேசிய தலைவராக மதித்தவர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா எனவும் அதற்கான காரணத்தை நான் கூற விரும்புவதாகவும் நான் இளமையாக இருந்தபோது பண்டாரநாயக்காவை அறிந்தேன். என் தந்தையுடன் ரோஸ்மீட் பிளேஸில் உள்ள அவரது வீட்டுக்கு முதல் முதல் சென்றபோது நான் அவரை முதல் முதல் நேரடியாக பார்த்தேன். நான் கண்ட உன்னத பெண்மணியின் மீது ஒரு தாய்வழி பாசத்தை அன்று நான் உணர்ந்தேன். நாங்கள் வளர வளர அவர் மீதான எனது பாசம் மரியாதை இன்னும் அதிகரித்தது. அவர் ஒரு பெருமைமிக்க பெண்மணி, அசைக்க முடியாத நல்லொழுக்கம் கொண்டவர், உள்ளூர் சிந்தனை மற்றும் தாய்வழி குணங்கள் நிறைந்தவர், இந்த நாட்டின் மற்றும் உலகின் அரசியலை வடிவமைத்தவர், அதிகாரத்தையும் பாசத்தையும் சமமாக எடுத்துக்கொண்டவர். நான் அவரை மரியாதையுடனும் பாசத்துடனும் நினைவில் கொள்கின்றேன் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நான் அவரை ஒரு தேசிய தலைவராக பார்ப்பதாக அவர் இதன் போது தெரிவித்தார்.